Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குன்னா Nagercoil அடுத்து கோணம். கோணத்தில் நமக்கு kara vilai ஜங்ஷன் சொல்லுவோம். இந்த kara vilai ஜங்ஷனில் தான் ஜிஎம்சி நகர் இருக்குது. இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் நமக்கு ஒரு சின்ன தெரு உள்ளே வருது. இந்த தெருவுலாம் நம்ம பார்க்கக்கூடிய வீட்டு மனை இருக்குதுங்க. இந்த வீட்டு மனை பார்த்திங்கன்னா மொத்தம் ஏழு சென்ட் இருக்குங்க. அதே போல் இந்த ஏழு சென்ட் மனையும் பார்த்திங்கன்னா நமக்கு கிழக்கு முகம் பார்த்து தான் அமைஞ்சிருக்குது. அதே போல் இந்த வீட்டு மனையை சுற்றி பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. அதாவது ரோட்டில் இருந்து கரெக்டாக kara vilai ஜங்ஷன் ரோட்டில் இருந்து, அதாவது கோணத்துலேருந்து ராஜாங்கமங்கலம் போகக்கூடிய மெயின் ரோட்டிலேருந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்தில் தான் நம்ம பார்க்கக்கூடிய மனை இருக்குது. இந்த மனை பார்த்திங்கன்னா நமக்கு மொத்தம் ஏழு சென்ட் இருக்குது. ஏழு சென்ட்டும் கிழக்கு பார்த்து தான் அமைஞ்சிருக்குது. அதே போல் இந்த மனைக்கு நமக்கு மூணு பக்கமும் பாதை வசதி இருக்குதுங்க. அதாவது இதில் ஒரு மூணு வீடு போடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பாதை வசதியோடு தான் இந்த மனை அமைஞ்சிருக்குது. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இந்த மனை மொத்தம் ஏழு சென்ட் இருக்குது. இந்த ஏழு சென்ட்டுக்கு மூன்று பக்கமும் பாதை வசதி இருக்குது. இந்த ஏழு சென்ட் மனையும் வாங்கி நீங்கள் இதில் ஒரு மூணு வீடு வேணாலும் கட்டலாம். நிறைய வியாபாரிகள் வீடு போட்டு சேல் பண்ணுறதுக்கு இடம் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் நம்ம இந்த ஏழு சென்ட் மனையும் ப்ரொமோட் பண்ணுறோம். அதாவது ஒரு வீடு நீங்கள் கிழக்க பார்த்து போட்டுக்கலாம், இன்னொரு வீடு மேற்கு முகம் பார்த்து போட்டுக்கலாம், இன்னொரு வீடு தெற்கு முகம் பார்த்து போட்டுக்கலாம். அப்படி ஒரு நல்ல ஒரு வசதியாக தான் இந்த மனை அமைஞ்சிருக்குது. இதில் உங்களுக்கு ஒரு மூணு வீடு நீங்கள் கட்டி சேல் பண்ணதாக இருந்தாலும் உடனே சேலாகும். அப்படி ஒரு நல்ல ஒரு ஏரியாவில் தான் இந்த மனை அமைஞ்சிருக்குது. இந்த ஏழு சென்ட் மனைக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக ஒன்பதே கால் லட்சம் தான் கேட்குறாங்க. அதாவது ரோட்டில் இருந்து ஜஸ்ட் ஐம்பது மீட்டர் தூரத்துலேயே இருக்குது. அதனால் நீங்கள் வீடு போட்டாலும் உடனடியே செல் சேல் ஆகிக்கிறோம். அப்படி ஒரு நல்ல இடத்த தான் நம்ம ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். இந்த இடம் உங்களுக்கு வேணுமென்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.